வயசு சொல்றதுக்கே ஒரு பெரிய ப்ரோ இது வேணும் ப்ரோ. தைரியமா வயசு சொல்றீங்க, இருந்தாலும் தங்கச்சியா ஏத்துக்கிறதுக்கு நன்றி. இந்த தங்கச்சிக்கு ஒரு லைக் போட்டதுக்கு நன்றி ப்ரோ. வயசு சொல்றதுக்கு ஒரு கட்ஸ் வேணும் சார். சொல்றீங்க தைரியமா வந்து இவ்வளோ ஒரு சோஷியல் மீடியால இருந்தாலும் ஹேட்ஸ். அங்கே இருந்தானா ஏன்னா இந்த வாணியத்து போனு வேற கேளு. அப்ப அம்மா வாங்கிக்க நான் இன்னைக்கு ஒரு நாள் ப்ளீஸ் நானா. போ போ, அம்மா வாங்கிக்க. இல்லை பெச்சது நான் கொடுக்க சொன்னேன்னு சொல்லு. போ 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 போ, பெச்சது கொடுக்க சொ. இந்த பெச்சுக்கிட்ட அத்தை கிட்ட கண்ணா அப்பா கிட்ட பேசு, அப்பா கிட்ட பேச சொல்லு, என்னன்னு கேட்க சொல்லு. வாணி செலோனா கிட்ட கண்ணா கிட்ட பேசியா? ஹாய் ஹாய், லைவ் வந்த உள்ளத்துக்கு நன்றி. ஒரு லைக் போட்டுடுங்கோ, கோடி நன்றி. அவர் எனக்கு பண்ணார் வாணி, அவர் எனக்கு பண்ணிட்டு இருந்தாரு. ஆ இங்கே இங்கே இங்கிருந்து பேசு. என்ன வேணும்? அப்பா இங்க இல்லை நானா, அத்தை யூடியூப்ல இருக்கிறவங்க. குட்டு பாய் இல்லை நீ வாங்கிக்க போ. நீ பெச்சு வாங்கிக்கோ. கவியத்தை கொடுக்க சொல்லிச்சின்னு. வாணி வாணி குர்ரா. அப்படியே ஃபோன் வாங்கி தாடி பட்டு வாணி அந்த லைவ் வரமாட்டேன். வா வாணி அதில். ஓகே ஓகே ப்ரோ. அது அது இது உள்ளது நானா, ப்ளீஸ் நான் அம்மா கிட்ட போய் வாங்கிக்க போனேனா. ஹாய், லைவ் வந்த உள்ளத்துக்கு நன்றி. வாங்க பேசலாம். விஜய் ப்ரோ நன்றி.
போ, அம்மா தருது. நான் சொன்னா அம்மா சொல்லும் போ. அதுவும் வேணும் நான் அத்தைக்கு. ப்ளீஸ் நானா, அத்தை டெய்லி கொடுத்துருந்தேன்ல, இன்னைக்கு ஒரு நாள் கொடு. இன்னைக்கு ஊருக்கு போனா யார் கொடு? குஞ்சினே போ.
ஒரே ஒரு நாள். இல்லை.
இங்க போ.